Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்குறது ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க. நம்ம வீட்டில் நம்ம எடுத்து வைக்கிற இந்த மாதிரி அரிசி, பருப்பு, பயிறு எதுவாக இருந்தாலும் நீங்கள் மாதக்கணக்காக ஸ்டோர் பண்ணி வச்சாலும் வருஷக்கணக்காக ஸ்டோர் பண்ணி வச்சாலும் எவ்வளோ நாள் கழிச்சு நீ எடுத்தாலும் ஒரு வண்டு கூட வராத அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான அருமையான 3 டிப்புங்க தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் கடைக்காரர் சொல்லி கொடுத்த ஒரு அருமையான டிப்புங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக வேண்டிட்டு இடிகல்ல நான் இங்கே அன்னாசி பூ தாங்க போட்டுட்டு இருக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி ஸ்பைசஸோட ஸ்மெல்லெல்லாம் நம்ம வீட்டில் ரொம்பவே தொல்லையான கொசு அது மாதிரி பொடிங்களுக்கெல்லாம் பிடிக்காத ஒரு ஸ்மெல்லு. அதுக்காக வேண்டிட்டு அன்னாசி பூ ஒன்று நான் இந்த மாதிரி இடிகல்ல போட்டு இடித்து எடுத்துட்டேன். அதோடவே நம்ம ஒரு அரை துண்டு அளவுக்கு ஜாதிக்காய் சேர்த்து பொடிச்சிடலாம். இப்போ நம்ம ஜாதிக்காவும் அதே மாதிரி அன்னாசி பூவும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஃபைனாக நீங்கள் பொடிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒன்று க்ரஷ் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம இந்த மாதிரி இடித்து எடுக்கும் போதே அந்த அன்னாசி பூவில் இருந்தும் ஜாதிக்காயிலிருந்தும் நல்ல ஒரு ஸ்மெல் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஒரு ஸ்மெல்லை தான் கொசு அது மாதிரி பொடிங்க பல்லிங்க இந்த மாதிரி தொல்லையெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் இல்லாமல் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ நான் விளக்குல நம்ம பிடிச்சி எடுத்த அன்னாசி பூ அது மாதிரி ஜாதிக்காய் பொடியும் சேர்த்து போடுறேன் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அதோடவே நம்ம இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த இந்த பவுட்ரெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு அப்படியே நீங்கள் ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லபடியாக அந்த ஒரு ஜாதிக்காவோடதும் அன்னாசி போடுறதும் எசன்ஸு அந்த எண்ணெயில் இறங்கும். அதுக்காக வேண்டிதான் அரை ஹவர் கழித்து நம்ம இந்த மாதிரி ஒரு திரி போட்டு பற்ற வச்சிட்டோன்னா நல்லபடியாக அந்த விளக்குலேருந்து அந்த ஜாதிக்காவோடதும் அன்னாசிப்போட ஸ்மெல்லு வீடு முழுவதும் இருக்குங்க. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு வீட்டில் பற்ற வைக்கிறது. குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் செஞ்சுக்கலாங்க இந்த மாதிரி ஒரு விளக்கு. ஒரு கொசு அது மாதிரி பொடிங்க அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்காது. கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே 3 பல் அளவுக்கு பூண்டு தான் எடுத்திருக்கேன். அது இடிகளில் போட்டு ஜஸ்ட் ஒன்று நீங்கள் இடிச்செடுத்தால் போதும். அதாவது ஜஸ்ட் அந்த பூண்டில் ஒரு இடி தட்டினா போதும். அதாவது அந்த ஸ்மெல் எல்லாம் வெளியில் வர அளவுக்கு இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி நீங்கள் மாதக்கணக்காக அப்படி இல்லைன்னா வருஷக்கணக்காக எடுத்து வைக்கிற அரிசியில் இந்த மாதிரி நம்ம இடித்த பூண்டு நீங்கள் போட்டு விட்டால் போதுங்க. அதுக்கப்புறமேட்டு எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அரிசி வேஸ்ட் ஆகாமல், பூசணம் பூத்த மாதிரி கெட்டி கெட்டியாக ஆகாமல், வண்டுங்க வராமல், எவ்வளோ காலம் வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் ஒரு 3 இல்லைன்னா 2 காஞ்ச மிளகு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி போடும்போது அந்த காஞ்ச மிளகாவோட நெடி நல்லபடியாக வெளியில் வரும். அதுக்காக வேண்டித்தான். அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா டைட்டாக இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் கெட்டி எடுத்துடலாம். உங்கள் கையில் டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா தின்னான மாஸ்க்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நமக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கணும்னா டிஷ்யூ பேப்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் ரொம்ப தின்னாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. ஒரு கிழி மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாம். இப்போவே நல்லா நெடி வருதுங்க அந்த ஒரு காஞ்ச மிளகாவோடது. இன்னும் நல்லா அந்த நெடி வெளியில் வர்றதுக்காக வேண்டிட்டு ஒரு டூத் பிக் யூஸ் பண்ணிட்டு நம்ம டிஷ்யூ பேப்பருக்கு மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த ஒரு கிழி நாம நம்மளோடது பயிறு அப்படி இல்லைன்னா பருப்பு நம்ம வீட்டில் நம்ம ரொம்ப மாதத்துக்கு அப்படி இல்லைன்னா ரொம்ப நாளுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாட்டிலுக்குள்ளே எல்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மாதக்கணக்குக்கு வேண்டிட்டு அப்படி இல்லைன்னா வருஷக்கணக்காக வேண்டிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அரிசியில் நம்ம இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அந்த அரிசி தண்ணி மாதிரி ஒரு மாதிரி கட்டி தட்டாமல் அதுவும் இல்லாமல் பூசணம் பூக்காமல் வண்டு ஏறாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நிறைய முடி நரைச்சி போயிருச்சு. இந்த முடியெல்லாம் கெமிக்கல் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே எப்படி நாம் நல்லா ரூட்டில் இருந்தே கருப்பாக்குறது அப்படின்றது நம்ம பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு பாத்திரத்தில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் தாங்க போட்டிருக்கிறேன். காஃபி பவுடர் நம்மளோட முடியை நேச்சுரலாக கருப்பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் ப்ரீமெச்சூர் கிரே. அது கிராஜுவலாக நம்ம முடியல இல்லாமல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதோடவே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணி கூட காஃபி பவுடர் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையானது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தாங்க. அது ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு நம்ம காஃபி தண்ணியில் போட்டுக்கலாம். அதோடவே நமக்கு தேவையானது பெரிய வெங்காயம் ஒரு அரை சைஸ் அளவுக்கு அது கூட நம்ம காஃபி தண்ணியில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் கையில் சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டில் ஏது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம முடிக்கு அவ்வளோ நல்லதுங்க. முடி கொட்டுறது காரணமே இல்லாமல் நிறைய முடி கொட்டுற பிரச்சனை, முடி சீக்கிரமாக வெள்ளையாகிற பிரச்சனை, டேண்ட்ரஃப் தொல்லை, பேன் தொல்லை இதெல்லாம் இல்லாமல் முடி நல்லா ஷைனிங்காக திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் போதுங்க. உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். அவ்வளோதான். நம்ம இப்போ சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அந்த காஃபி தண்ணியில் ஒரு அரை ஹவரில் இருந்து ஒரு ஹவர் வரைக்கும் நம்ம அப்படியே ஊறுறதுக்காக வச்சிடலாம். நான் இங்கே ஒரு ஹவர் டைமுக்கு ஊற வச்சுருந்தேங்க. அந்த வெங்காயத்தோட கலரெல்லாம் நல்லபடியாக அந்த காஃபி கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இனி நாம் இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அந்த ஊற வச்ச காஃபி தண்ணி முழுவதும் ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். உங்களோடது முடிக்கு தேவையான அத்தனை இன்க்ரீடியன்ஸும் நம்மளோடது இந்த ஒரு ஹேர் பேக்கில் இருக்குங்க.
வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த ஒரு ஹேர் பேக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவர் உங்கள் முடியில் வச்சுருந்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா ஃபுல்லாக உங்கள் முடி முழுவதும் நீங்கள் ஒரு ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் வச்சுருந்ததுக்கு அப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. முடி நல்லா கருப்பாக ஷைனிங்காக திக்காக நீங்கள் வெட்டி வெட்டி சலிக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் முடியில் நல்ல க்ரோத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, டேண்ட்ரஃப் தொல்லை இருக்காது, பெயின் தொல்லை இருக்காது. நல்ல ஸ்டைலாக ஷைனிங்காக உங்கள் முடி வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நிறைய முடி நரைச்சி போயிடுச்சு, நிறைய வெள்ளை முடி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த முடி சீக்கிரமாக எப்படி நம்ம கருப்பாக்குறது, அது கெமிக்கல் இல்லாமல் அமோனியா இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம முடி ட்ரை ஆகாமல் எப்படி நம்ம கருக்க வைக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டும் நான் இங்கே பயன்படுத்த போகிறது காஃபி தண்ணியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்த அந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அந்த ஒரு பேஸ்ட்டு தாங்க எடுத்திருக்கேன். அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் முடியோட அடர்த்திக்கும் திக்னஸுக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் அந்த காஃபி தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம அரைச்சி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதோடவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் ஹென்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் பிளாக் ஹென்னா கேட்கும்போது ஆயுர்வேதிக் ஷாப்பில் கெமிக்கல் இல்லாத ஹெர்பல் அடங்கியிருக்கிற பிளாக் ஹென்னா கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பொருள் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இந்த மாதிரி ஹேர் டே செட் பண்ணுறதுனால நமக்கு முடி நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லைங்க, முடி ட்ரை ஆகாமல் டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் வெறும் அரை ஹவரில் உங்கள் முடி வேரில் இருந்து நல்லபடியாக கருப்பாகிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த முறையில் நம்ம ஹேர் டே பண்ணிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு அந்த கலர் உங்கள் முடியில் நிற்குங்க. அது மட்டும் இல்லை, கிராஜுவலாக உங்கள் வெள்ளை முடி நேச்சுரலாகவே கருப்பாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு 80 இல்லை 85 வயசானாலும் உங்களுக்கு ஒரு வெள்ளை முடி கூட இருக்காதுங்க உங்கள் தலையில். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் சொன்ன ஒரு அருமையான மெத்தடுங்க இது. அது மட்டும் இல்லை, நம்ம இதில் சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்மளோட முடிக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரிய வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோட லாஸ்ட் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு காயத்தூளோட பாட்டில் தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி காயத்தூள் தீர்ந்த பாட்டிலெல்லாம் நம்ம சாதாரணமாக தூக்கி தான் போடுவோம். இதுக்கப்புறமேட்டு அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. நிறைய பருப்பு, கடலை, பயிறு இதெல்லாம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதுக்குள்ளே இந்த பாட்டில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. மாதக்கணக்காக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் நம்மளோட அரிசியிலையும் நம்ம இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அந்த காயத்தோட ஸ்மெல்லுக்கு நம்ம அரிசி, பருப்பு, பயிறு, கடலை எதுவாக இருந்தாலும் வண்டு வராமல் மாதக்கணக்காக நம்ம இல்லைன்னா வருஷக்கணக்காகவும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோடவே ஹைப் அப்படின்ற பட்டன் கூட கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.